உள்ளாட்சித் தேர்தல் தேதி குறித்து மாநில தேர்தல் ஆணையர் சீதாராமன் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலையை இப்போது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் மாநகராட்சிகள், நகராட்சிகள், மூன்றாம் நிலை நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊராட்சிகளுக்கான சாதாரண தேர்தல்கள் அக்டோபர் மாதம் பதினேழு மற்றும் பத்தொன்பது ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டமாக நடைபெறும். இதற்கான தேர்தல் அறிவிக்கை நாளை இருபத்தாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பனி பதினாறு அன்று வெளியிடப்படும். வேட்பு மனுக்கள் தாக்கல் நாளை முதல் துவங்கும். தேர்தல் அட்டவணை, தேர்தல் அறிவிக்கை பிரசுரித்தல் மற்றும் வேட்பு மனுக்கள் பெறுதல் இருபத்தாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு. வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான இறுதி நாள் மூணு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு. வேட்பு மனுக்களை ஆய்வு செய்வதற்குரிய நாள் நாலு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு. வேட்பு மனுக்களை திரும்ப பெறுதல் ஆறு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு. முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் நாள் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் நாள் பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு. வாக்கு எண்ணிக்கை தொடங்கும் நாள் இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு. தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்டு உறுப்பினர்களின் முதல் கூட்டம் மற்றும் பதவி ஏற்பு நாள் இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு. மாநகராட்சி மேயர், துணை மேயர், நகராட்சி தலைவர் மற்றும் துணைத் தலைவர் மற்றும் பேரூராட்சி தலைவர் மற்றும் துணைத் தலைவர், மாவட்ட ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய தலைவர், துணைத் தலைவர் மற்றும் கிராம ஊராட்சி துணைத் தலைவர் ஆகியோர் தேர்ந்தெடுப்பதற்கான மறைமுக தேர்தலுக்கான கூட்ட நாள் ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு. நேரடி தேர்தல்கள் அனைத்தும் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்குள் முடிக்கப்பட வேண்டும் என திட்டமிடப்பட்டிருக்கிறது. வேட்புமனு தாக்கல் மற்றும் பரிசீலனை நாள்தோறும் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி முடிய வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யலாம்.
மீண்டும் நினைவுறுத்துகிறேன், கடந்த தேர்தலின் போது இது நேரம் பதினோரு மணி முதல் மூன்று மணி வரை என்று இருந்தது. தற்போது நீட்டிக்கப்பட்டுள்ளது பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி முடிய. வேட்புமனுக்கள் ஆய்வு செய்ய நிர்ணயிக்கப்பட்ட நாளில் காலை பத்து மணிக்கு ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். வேட்புமனு திரும்ப பெறும் நாளன்று பிற்பகல் மூன்று மணியுடன் திரும்ப பெறுதல் முடிவு பெறும். இந்த திரும்ப பெறுதல் காலம் இதில் மாறுதல் இல்லை, மூன்று மணியோடு முடிந்துவிடும். வாக்குப்பதிவு தேர்தல் நாளன்று காலை ஏழு மணிக்கு துவங்கி மாலை ஐந்து மணியுடன் வாக்குப்பதிவு முடிவடையும். வாக்கு எண்ணிக்கை நாளன்று எண்ணிக்கை பணி எட்டரை மணி முதல் துவங்கும். நேர்முக தேர்தல்கள் நடைபெறவிருக்கும் பதவி இடங்கள் மொத்தம் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஊரக உள்ளாட்சி பதவிகளும் மற்றும் பனிரெண்டாயிரத்தி எண்ணூத்தி இருபது நகர்ப்புற உள்ளாட்சி பதவிகளும் ஆக மொத்தம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு பதவியிடங்களுக்கு தற்போது தேர்தல் நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளது. இத்தேர்தலின் மூலம் இப்பதவியிடங்கள் நிரப்பப்படும். இதில் முப்பத்தோரு மாவட்ட ஊராட்சிகளுக்கான அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர் பதவியிடங்கள், முன்னூத்தி எண்பத்தி எட்டு ஊராட்சி ஒன்றியங்களுக்கான ஆறாயிரத்தி நானூத்தி எழுபத்தொன்னு ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர் பதவியிடங்கள், பனிரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு கிராம ஊராட்சி தலைவர் பதவியிடங்கள், தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர் பதவியிடங்கள், பனிரெண்டு மாநகராட்சிகளுக்கான தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மாநகராட்சி மன்ற உறுப்பினர் பதவியிடங்கள், நூத்தி இருபத்தி நாலு நகராட்சிகளுக்கான முன் மூவாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு நகராட்சி மன்ற உறுப்பினர் பதவியிடங்கள், ஐநூத்தி இருபத்தெட்டு பேரூராட்சிகளுக்கான எட்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு பேரூராட்சி வார்டு உறுப்பினர் பதவியிடங்கள் நிரப்ப திட்டமிடப்பட்டுள்ளது. கட்சி அடிப்படையிலும் கட்சி அடிப்படை அல்லாமலும் நடைபெறும் தேர்தல்கள் விவரம்: மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர், ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர், நகர்ப்புற உள்ளாட்சிகளில் மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள், நகராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் பேரூராட்சி வார்டு உறுப்பினர் பதவியிடங்களுக்கு கட்சி அடிப்படையிலான தேர்தல் நடத்தப்படும்.
ஊரக உள்ளாட்சிகளில் கிராம ஊராட்சி தலைவர் மற்றும் கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர் பதவியிடங்களுக்கு தேர்தல்கள் கட்சி அடிப்படை அல்லாமல் பொதுவான தேர்தலாக நடத்தப்படும். இரண்டு கட்ட தேர்தல்களில் முதல் கட்ட தேர்தலுக்கான பதவியிடங்கள் நகர்ப்புறங்களில் பத்து மாநகராட்சிகள், அறுபத்தி நாலு நகராட்சிகள், இருநூத்தி ஐம்பத்தைந்து பேரூராட்சிகள். ஊரகப் பகுதிகளில் நூற்றி தொண்ணூற்றி மூணு ஊராட்சி ஒன்றியங்கள் உட்பட முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு மாவட்ட ஊராட்சி வார்டுகளுக்கும் மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஊராட்சி ஒன்றிய வார்டுகளுக்கும் ஐம்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பது கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கும் ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு கிராம ஊராட்சி தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கும் முதல் கட்ட வாக்குப்பதிவு பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று நடைபெறும். இரண்டாம் கட்ட தேர்தலில் நகர்ப்புறங்களில் ரெண்டு மாநகராட்சிகளும் அறுபது நகராட்சிகளும் இருநூத்தி எழுபத்தி மூணு பேரூராட்சிகளுக்கும் ஊரகப் பகுதிகளில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஊராட்சி ஒன்றியங்களுக்கு உட்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூணு ஊராட்சி வார்டுகளுக்கும் மாவட்ட ஊராட்சி வார்டுகளுக்கும் மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தொன்னு ஊராட்சி ஒன்றிய வார்டுகளுக்கும் நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு கிராம ஊராட்சி வார்டுகளுக்கும் உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கும் ஆறாயிரத்தி எண்பது கிராம ஊராட்சி தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கும் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும். குறிப்பாக திண்டுக்கல் மற்றும் சென்னை மாநகராட்சிகள் இரண்டாம் கட்ட தேர்தலில் இடம்பெற உள்ளன. வாக்குகள் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல்களில் கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர், கிராம ஊராட்சி தலைவர், ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர், மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர் ஆகிய பதவியிடங்களுக்கு நான்கு தேர்தல்களும் ஒரே நேரத்தில் நடைபெறுவதால் நான்கு விதமான வாக்குச்சீட்டுகள் பயன்படுத்தப்படும். கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர் தேர்தலுக்கு வெள்ளை நிறத்திலும், கிராம ஊராட்சி தலைவர் தேர்தலுக்கு இளஞ்சிவப்பு நிறத்திலும், ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர் தேர்தலுக்கு பச்சை நிறத்திலும், மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர் தேர்தலுக்கு மஞ்சள் நிறத்திலும் வாக்குச்சீட்டுகள் பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. வாக்குச்சீட்டுகள் அச்சடிக்கும் பணி நிறைவுறும் தருவாயில் உள்ளது. இரண்டு கிராம ஊராட்சி வார்டுகளுக்கு பொதுவாக அமைக்கப்படும் வாக்குச்சாவடிகளில் ஒரு வார்டிற்கு வெள்ளை நிறத்திலும் மற்றொரு வார்டுக்கு இள இள நீல நிறத்திலும் வித்தியாசத்தை காண்பிப்பதற்காக வாக்குச்சீட்டுகள் பயன்படுத்தப்படும். வாக்குச்சாவடிகள் நடைபெறவுள்ள தேர்தலில் வாக்குப்பதிவு தொண்ணூற்றி ஓராயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வாக்குச்சாவடிகளில் நடைபெறும். இதில் அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் ஊரகப் பகுதியிலும் இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று வாக்குச்சாவடிகள் நகர்ப்புறங்களிலும் அமைக்கப்பட உள்ளன. சென்னை மாநகராட்சியில் மட்டும் ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தோரு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்படும். வாக்காளர்கள் சட்டமன்ற தேர்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில் இந்திய தேர்தல் ஆணையத்திடமிருந்து வாக்காளர் பட்டியல் அடிப்படை விவரங்களை பெற்று வார்டு வாரியாக, வீதி வாரியாக ஆன்லைன் முகையில் முறையில் புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் அடையாள வாக்காளர் பட்டியல் தயாரிக்கப்பட்டு முடி முடி முடிந்தது. அனைத்து மாவட்ட தேர்தல் அலுவலர்களும் அதனை பிரதான வாக்காளர் பட்டியல்களை வெளியிட்டு விட்டனர். மொத்தம் ஐந்து புள்ளி எட்டு சைபர் கோடி வாக்காளர்கள் உள்ளாட்சி தேர்தலில் வாக்கா வாக்களிக்க உள்ளனர். இவர்களில் ரெண்டு புள்ளி எட்டு எட்டு கோடி ஆண் வாக்காளர்கள், ரெண்டு புள்ளி ஒன்பது ரெண்டு கோடி பெண் வாக்காளர்கள், இதர வாக்காளர்கள் நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நான்கு. ஊரகப் பகுதிகளில் மொத்தம் மூணு புள்ளி ஒன்று ஒன்பது கோடி வாக்காளர்களும், இதில் ஆண்கள் ஒன்று புள்ளி ஐந்து ஒன்பது கோடியும் பெண்கள் ஒன்று புள்ளி ஆறு சைபர் கோடியும் இதர வாக்காளர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பதும் உள்ளனர். நகர்ப்புறங்களில் மொத்தம் ரெண்டு புள்ளி ஆறு ஒரு கோடி வாக்காளர்கள், இதில் ஒன்று புள்ளி ரெண்டு ஒன்பது கோடி ஆண் வாக்காளர்கள், பெண் வாக்காளர்கள் ஒன்று புள்ளி மூணு ரெண்டு கோடி, இதரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்காளர்கள் ஆகும். நகர்ப்புற உள்ளாட்சிகளுக்கான தேர்தல்களை நடத்துவதற்கு அறுநூத்தி அறுபத்தி நாலு தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் நியமனம் செய்யப்பட்டு விட்டனர். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தாறு உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்களும் நியமிக்கப்பட்டு விட்டனர். ஆணை வழங்கப்பட்டு விட்டது. ஊரக உள்ளாட்சிகளுக்கு தொள்ளாயிரத்தி ஏழு தேர்தல் நடத்தும் அலுவலர்களும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்களும் நியமனம் செய்யப்பட்டு ஆணை வழங்கப்பட்டு விட்டது. நகர்ப்புறங்களில் ஒரு வாக்குச்சாவடிக்கு நாலு அலுவலர்கள் வீதமும், கிராமப்புறங்களில் ஒரு வாக்குச்சாவடிக்கு ஏழு அல்லது எட்டு அலுவலர்கள் வீதமும் சுமார் ஆறு புள்ளி ஐந்து சைபர் லட்சம் அலுவலர்கள் வாக்குப்பதிவு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர்.
வாக்குச்சாவடி அலுவலர்கள் மொத்தம் ஆறரை லட்சம் பேர் மாநிலத்தில். பதட்டமான வாக்குச்சாவடிகளில் மத்திய அரசு நிறுவனங்கள் மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளின் அலுவலர்களை நுண் பார்வையாளர்களாக மைக்ரோ அப்சர்வர்ஸ் நியமிக்க மாவட்ட தேர்தல் அலுவலர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளன.
இந்த நுண்பார்வை அதிகாரிகள் வெளி மாநிலத்திலிருந்து வருவாங்களா?
முடிச்சுக்கிறேன், இறுதியில் உங்களுடைய கேள்வி சொல்றேன். வாக்குப்பெட்டிகள், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் நடைபெறவுள்ள தேர்தலில் வாக்குப்பதிவிற்கு ஊரக பகுதிகளில் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி ஐநூறு வாக்குப்பெட்டிகள் பயன்படுத்தப்படவும், நகர் பகுதிகளில் வாக்குப்பதிவிற்கு முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பதினைந்து மின்னணு கட்டுப்பாட்டு இயந்திரங்களும் நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி பதினெட்டு மின்னணு வாக்குப்பதிவு கருவிகளும் மொத்தம் எழுபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. முதன்முறையாக ஊராட்சிகளில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேல்புறம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் அனைத்து பஞ்சாயத்து பஞ்சாயத்துகளிலும் தமிழ்நாடு புதிய முயற்சிகள் திட்டத்தின் கீழ் மின்னணு வாக்குப்பதிவு இயங்க கொள்முதல் செய்யப்பட்டு பயிற்சி முகாம்கள் நடத்தப்பட்டு வாக்காளர்களுக்கு பயிற்சி, வாக்குப்பதிவு அலுவலர்களுக்கு பயிற்சி மற்றும் பொதுமக்கள் மற்றும் பங்கேற்கக்கூடிய வேட்பாளர்கள் அனைவரும் அதனை பார்வையிட்டு முதல் கட்ட பணி முடிவுற்ற நிலையில் உள்ளது. எனவே இயந்திரங்கள் மூலம் வாக்குப்பதிவு நடைபெறும். தேர்தல் பார்வையாளர்கள், அவர் சொன்னார், ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு இந்திய ஆட்சிப்பணி அலுவலர் ஐஏஎஸ் வீதம் சென்னை மாநகராட்சி மற்றும் சில மாநகராட்சி பகுதிகளுக்கு இரு தேர்தல் பார்வையாளர்களும் ஆக மொத்தம் தேர்தல் பணி பணிகளை மேற்ப மேற்பார்வையிட முப்பத்தி ஏழு தேர்தல் பார்வையாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர், அப்சர்வர்ஸ். ஆனால் எல்லாம் தமிழ்நாடு கேடர்ஸ் தான். அது நுண் பார்வையாளர்கள் வெளி மாநிலத்திலிருந்து வரவில்லை, நம் மாநிலத்தில் உள்ள மத்திய அரசு நிறுவனங்கள் நேஷனலைஸ்ட் பேங்க்ல இருந்து தான் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்க சொல்லியிருக்கோம். வைப்புத்தொகை, தேர்தல் வேட்புமனு தாக்கல் செய்வர்களுடைய வைப்புத்தொகையை பொறுத்த மட்டில் ஏற்கனவே அமலில் உள்ள விதிகளில் மாற்றம் இல்லை. இருப்பினும் வெப்சைட்டில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். தேர்தல் செலவு கணக்கு அது மா மாறுதலுக்கு உட்படுத்தப்பட்டு உயர்த்தி விதிகள் திருத்தம் செய்து ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர் ஒன்பதாயிரம், கிராம ஊராட்சி தலைவர் முப்பத்தி நாலாயிரம், ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர் எண்பத்தி அஞ்சாயிரம், மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம், பேரூராட்சி மூன்றாம் நிலை நகராட்சி வார்டு உறுப்பினர்கள் பதினேழாயிரம், நகராட்சி மன்ற உறுப்பினர்கள் முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை முப்பத்தி நாலாயிரம், நகராட்சி மன்ற உறுப்பினர் தேர்வு நிலை மற்றும் சிறப்பு நிலை எண்பத்தி அஞ்சாயிரம், மாநகராட்சி மன்ற உறுப்பினர் சென்னை நீங்களாக எண்பத்தி அஞ்சாயிரம், சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களுக்கு தொண்ணூறாயிரம். நடந்து முடிந்த கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று சாதாரண தேர்தல்களில் தேர்தல் செலவு கணக்குகளை முறையாக தாக்கல் செய்யவில்லை உரிய நேரத்தில் என்ற காரணத்திற்காக நகர்ப்புற உள்ளாட்சிகளில் நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு நபர்களும், ஊரக உள்ளாட்சிகளில் ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு நபர்களும், ஆக மொத்தம் பதினொன்னாயிரத்தி அறுநூத்தி நாற்பது நபர்கள் மூன்று ஆண்டுகளுக்கு தேர்தலில் நிற்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டு உள்ளனர். ஆணைகள் வழங்கப்பட்டு ஸ்டாச்சுட்டரி ஆர்டர்ஸ் வெப்சைட்டில் ஹோஸ்ட் பண்ணி வச்சிருக்கு. இவர்களில் மேற்படி தகுதி நீக்க ஆணை பெறப்பட்ட நாளிலிருந்து மூன்று ஆண்டுகள் வரை முடி முடிவுறாதவர்கள் மூன்று ஆண்டுகள் முடிவுறாதவர்கள் நடப்பு தேர்தலில் எதிர்வரும் தேர்தலில் போட்டி போட தகுதியற்றவர்கள் ஆவார்கள். பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்தமட்டில் மக்கள் சுதந்திரமாகவும் அச்சமின்றி வாக்களிக்கவும் ஏதுவாக வாக்குச்சாவடி பொருட்களை பாதுகாப்பாக எடுத்துச் செல்லவும் அமைதியான முறையில் வாக்குப்பதிவு நடைபெறவும் காவல்துறையின் போதுமான பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு உண்டான திட்டம் போலீஸ் பந்தோபஸ்து பிளான் அண்ட் செக்யூரிட்டி பிளான் தீட்டப்பட்டு உள்ளது. பதட்டம் நிறைந்த வாக்குச்சாவடிகள் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், காவல்துறை கண்காணிப்பாளர்களால் கண்டறியப்பட்ட அதிகபட்ச பாதுகாப்பு ஏற்பாடுகள் அளிக்கப்படுவதோடு, குறிப்பாக வாக்குப்பதிவு நடவடிக்கைகளை அதன் ரகசிய தன்மைக்கு குந்தகமில்லாமல் வீடியோகிராஃபி மூலம் பதிவு செய்யவும், லேப்டாப் கணினி வித் வெப் கேமராஸ் மூலம் பதிவு செய்யவும் மாவட்ட தேர்தல் அலுவலர்களுக்கு உரிய அறிவுரைகள் வழங்கப்பட்டு உள்ளன. இதுகாரும் பட்டியலிடப்பட்ட அனைத்து வகைகளுக்குமாக நூற்றி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் அரசு அனுமதித்ததில் இதுவரை நூற்றி ஏழு கோடி ரூபாய் மாவட்ட தேர்தல் அலுவலர்களுக்கு பங்கிட்டு வழங்கப்பட்டு விட்டது, including poll personnel expenses. Supervisory staffs மட்டும்தான் இன்னும் பாக்கி இருக்கு கொடுக்க வேண்டியது, அதுவும் விரைவில் வழங்கப்பட்டுவிடும்.
முக்கியமாக மறைமுக தேர்தல்கள், இன்டைரக்ட் எலெக்ஷன்ஸ், சாதாரண நேரடி தேர்தல்கள் முடிவுற்ற பின்னர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகளை கொண்டு பின்வரும் பதவியிடங்களுக்கு மறைமுக தேர்தல்கள் நடத்தப்படும். மாவட்ட ஊராட்சி தலைவர் பதவியிடங்கள் முப்பத்தி ஒன்று, மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர்கள் பதவியிடங்கள் முப்பத்தொன்று, ஊராட்சி ஒன்றிய தலைவர் பதவியிடங்கள் முன்னூற்றி எண்பத்தி எட்டு, ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் பதவியிடங்கள் முன்னூற்றி எண்பத்தெட்டு, கிராம ஊராட்சி துணைத் தலைவர் பதவியிடங்கள் பனிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு. ஊரக உள்ளாட்சி மறைமுக தேர்தல் நடைபெறும் மொத்த பதவியிடங்கள் பதிமூணாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் இந்த இன்டைரக்ட் எலெக்ஷன்ஸ் மறைமுக தேர்தல்களின் மூலம் பின்வரும் பதவிகள் நிரப்பப்பட உள்ளன. மாநகராட்சி மேயர் பதவியிடங்கள் பனிரெண்டு, மாநகராட்சி துணை மேயர் பதவியிடங்கள் பனிரெண்டு, நகராட்சி மன்ற தலைவர் பதவியிடங்கள் நூற்றி இருபத்தி நாலு, நகராட்சி மன்ற துணைத் தலைவர் பதவியிடங்கள் நூற்றி இருபத்தி நாலு, பேரூராட்சி மன்ற தலைவர் பதவியிடங்கள் ஐநூற்றி இருபத்தெட்டு, பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் பதவியிடங்கள் ஐநூற்றி இருபத்தெட்டு. ஆக மொத்தம் நகர்ப்புற உள்ளாட்சியில் மறைமுக தேர்தல் மூலம் நிரப்பப்பட உள்ள மொத்த பதவியிடங்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டு ஆகும். மாதிரி நன்னடத்தை விதிகள் இந்த நிமிடத்திலிருந்து இந்த பொழுதிலிருந்து உடனடியாக அமலுக்கு வரும் என்று மாநில தேர்தல் ஆணையம் இதன் வாயிலாக அறிவிப்பு செய்கிறது. அரசியல் கட்சிகளும் வேட்பாளர்களும் அவர்களது ஆதரவாளர்களும் மாதிரி நன்னடத்தை விதிகளை கடைபிடித்து தேர்தல்கள் அமைதியாகவும் நேர்மையாகவும் சுதந்திரமாகவும் நடைபெற எல்லா விதத்திலும் மாநில தேர்தல் ஆணையத்தோடு ஒத்துழைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். முக்கியமாக இதுவரையில் வெளியிடப்பட்ட தேர்தல் தொடர்பான சட்டப்பூர்வ ஆணைகள் அனைத்தும் தேர்தல் ஆணையத்தினுடைய Website இணையதளத்தில் பதிவு செய்யப்பட்டுவிட்டன. அத்தோடு மட்டுமில்லாமல் முக்கியமான நிகழ்வுகளை தொடர்ந்து ரெண்டு மாதமாக செய்தி தகவலாகவும் வெளியிட்டு வருகிறோம். அந்த பணி தொடரும். சட்டப்பூர்வ ஆணைகள் தொடர்ந்து வெளியிடப்படும் என்று இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.